ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், உங்க எல்லாருக்கும் என்னுடைய அன்பான வணக்கம். இது Sharmila Francoவின் Enai vendra thimire நாவல் பகுதி பனிரெண்டு. வாசிப்பது Sharmila Franco. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், தொடர்ந்து கதையை கேட்கலாம். வேதா ஷவரை திறந்துவிட்டு அதன் கீழே நிற்கும் போது அவன் கண்முன் அக்னியோடு நடந்த சண்டைதான் ஓடியது. அவளது பலம்தான் என்ன, திறமைதான் என்ன என்று வியந்தான். கொஞ்சம் அசந்திருந்தா கூட அவ்வளவுதான், என்னுடைய ஆணுறுப்பு சட்னி ஆகி இருக்கும். என்ன ஒரு கோபம்! கோபம் வராம என்ன செய்யும்? அவ அனுமதி இல்லாம அவளை தொட யாருக்கு தான் உரிமை இருக்கு? கணவனே ஆனா கூட ஒரு பொண்ணோட அனுமதி இல்லாம அவளை தொடுற உரிமை அவனுக்கு கிடையாது. நான் தொட்டா கூட தப்பில்ல, ஆனாலும் என்னையே விட அவ தயாரா இல்ல. மூர்த்தி தொட்டிருந்தான் அவ்வளோதான், அவனை கொன்னுட்டு இவ ஜெயிலுக்கே போயிருப்பா போல. ரொம்ப திறமசாலியான பொண்ணுதான், சண்டை முறையெல்லாம் கத்து வச்சிருக்கா. அவளை தடுக்க என்னால கூட முடியல. நான் எவ்வளவு போராட வேண்டியதா இருந்தது. ஒரு பொண்ணோட போடுற முதல் கை சண்டை. வாய் சண்டை மௌனிகாவோட போட்டதுண்டு, ஆனா கை சண்டை ஆம்பளைங்களோட கூட போட்டதில்லைன்னு நினைக்கிறேன். அந்த சண்டை காட்சிகள் அவன் கண் முன் வந்து செல்ல அவளை அடக்க இயலாது திணறியவன் இறுதியில் அவளை அடக்க கையாண்ட முறையை யோசித்து பார்த்தான். அவன் உடல் சிலிர்த்து கொண்டது. சோப்பு தேய்த்து கொண்டிருந்தவனின் கை அப்படியே நின்றுவிட்டது. முதன் முறை ஒரு பெண்ணோடு இவ்வளவு நெருக்கமாக, அதுவும் அவளை கட்டி அணைத்து அவள் மீது. அதற்கு மேல் யோசிக்க அவன் மனம் தயங்கியது. ஆனால் அந்த காட்சி கண்முன் வந்து நின்று அவனை இம்சை செய்தது. அவள் உடலோடு அவன் உடல், அவன் கைகள் அவள் உடலில் எங்கெங்கோ பட்டிருக்கும். ச்சே, அவளை அடக்க வேற வழியே கிடைக்கலையாடா உனக்கு? தன் தலையில் தானே தட்டி கொண்டவன் வேற எப்படி அவளை அடக்க முடியும்னு நினைக்கிற? அவதான் பெண் சிங்கம் மாட்டம் சீறிட்டுல இருந்தா. அவளை அடக்க என்னென்னவோ பண்ணி பார்த்தேன். கடைசியில் அவளுடைய கைதான் சிக்கிச்சு. அதை இழுத்து அவளை பெட்ல போட வேண்டியதாயிடுச்சு. அப்பவும் அடங்குனாளா? அவ மேல பாயதான் முடிஞ்சது. மீண்டும் அந்த காட்சிகள் கண்முன் வர, ஐயோ ஒரே இம்சையா இருக்கே. சோப்பை அப்படியே வைத்துவிட்டு வேகமாக குளித்துவிட்டு சில நிமிடங்களில் தலையை துவட்டியபடியே குளியல் அறையிலிருந்து வெளியே வந்தான். உறக்கம் வராமல் தவித்துக் கொண்டிருந்த அக்னி குளியலறை திறக்கப்படும் ஓசை கேட்டதும் சட்டென்று விழிகளை மூடிக்கொண்டு உறங்குவது போல் பாசாங்கு செய்தாள். நாளையே இங்கிருந்து சென்றுவிட வேண்டும் என்ற அவளது எண்ணத்தில் கூட தடுமாற்றம். அவனது அந்த தீண்டல் அவள் இளமை பசியை தூண்டிவிட்டு விட்டதே. கணவனின் கை படும் வரைதான் பெண்கள் திமிராகவும் ஆணவமாகவும் இருப்பார்களோ? அவன் கைப்பட்டதும் அவளில்தான் என்ன ஒரு மாற்றம். அவனோடு வாழ வேண்டும் என்ற ஒரு ஆவல். ஏன் இப்படி அவள் மனம் தடுமாறுகிறது? அவளை அவளுக்கே புரியவில்லை. அவளது லட்சியம், கனவு, அது நிறைவேற வேண்டும் தான். ஆனால் வேதாவும் வேண்டும் என்று அவளுக்கு தோன்றியது. ச்ச, ஏன் இப்படி யோசிக்கிற? நான் இம்மாதிரி அலையிற, அதுல என்ன தப்பு இருக்கு? ஏன் புருஷனுக்காக தானே அலையிறேன், அந்த உரிமை எனக்கு இல்லையா? அப்ப உன்னுடைய கனவு லட்சியம் எல்லாத்தையும் குழி தோண்டி புதைக்க போறியா? ச்சே ச்சே, அதை புதைக்கிற எண்ணம் எல்லாம் இல்ல. காயத்ரி சொன்ன மாதிரி வேதா கிட்ட என்னுடைய கனவு லட்சியத்தை எல்லாம் சொன்னா கண்டிப்பா அவர் எனக்கு கை கொடுப்பாரு, உதவுவாரு, என் கனவை நிறைவேற்றி வைப்பாரு. அந்த நம்பிக்கை எனக்கும் இருக்கு. அவர் ரொம்ப நல்லவரா இருக்காரு. ஏனோ கார்த்திக் வேதா தன் கணவன் என்ற எண்ணம் அவள் மனதில் மேலோங்கியது. அப்படின்னா வேதாவை கணவனா ஏத்துக்கிட்டு அவர் கூட சேர்ந்து வாழ போறியா? இப்படி கேட்டா என்ன பதில் சொல்றது? பாலைவனமா வறண்டு கிடந்த என்னுடைய மனசுல அவருடைய அந்த தீண்டல் சாரல் மழையா வீசுதே, முழு மழையில நனைய மனம் துடிக்குதே, என்ன செய்ய? அவனது தீண்டலை நினைத்த போதே அவள் உடல் சிலிர்த்து கொண்டது. ஆனாலும் ஆடாமல் அசையாமல் விழி மூடி அப்படியே படுத்திருந்தாள். தலையை துவட்டியபடி அக்னியின் அருகில் வந்தவனுக்கு ஏனோ சேலை முந்தானையில் அவள் கழுத்தை நெறித்த நினைவு வர அவள் கழுத்தில் அணிந்திருக்கும் நெக்லஸையும் தாண்டி அவன் கண்கள் பாய அவள் கழுத்தில் சேலையில் நெறித்த வடுவை கண்டான். கழுத்தில் நான்கு ஐந்து கோடுகள் லேசாக வீங்கியும் இருக்கிறது. இன்று அவள் அணிந்திருக்கும் நெக்லஸால் அந்த வடு மறைக்கப்பட்டிருக்கலாம். ஆனால் நாளை இந்த வடு கண்டிப்பாக அவன் அப்பா அம்மாவின் கண்களில் சிக்கும். கேள்வியும் எழும். என்னை காட்டி கொடுத்து விடுவாளா? வேறு என்ன கூற அவளால் இயலும்? அவன் விழிகள் அவள் முகத்தை ஆழமாக பார்த்தது. இவளை புரிஞ்சுக்கவே முடியல. என்னை கட்டிக்காதேன்னு எவ்வளவு சொல்லியும் கேட்காம என்னை கல்யாணம் பண்ணிக்கிட்டா. ஆனா நான் தொட்டுட்டேன்னு என்கிட்ட ஆக்ரோஷமா சண்டை போடுறா. அப்படின்னா என் கூட வாழறதுக்காக என் மேல ஆசைப்பட்டு என்னை கல்யாணம் பண்ணிக்கலையா? ஏதோ வேலை ஆகணும், அது வரைக்கும் கணவன் மனைவியா நடிக்கலான்னு தானே சொன்னா. என்ன வேலை ஆக இருக்கு இவளுக்கு? அதுவும் கல்யாணம் பண்ணிக்கிட்டு உடனே பிரிஞ்சு போய் என்ன வேலை ஆக போகுது? டவலை ஸ்டாண்டில் விரித்தவன் சில நிமிடங்கள் லேப்பின் முன் அமர்ந்து ஏதோ வேலை பார்த்தான். விழிகளை லேசாக திறந்து நடப்பதை கவனித்துக் கொண்டிருந்தாள் அக்னி. இரவு பனிரெண்டு மணியை தாண்டிய பிறகுதான் படுக்கைக்கு வந்தான் வேதா. அதுவரை அக்னி உறங்கி இருக்கவில்லை. அவனுக்காக ஏங்கிய மனம் இப்போது அவனோடு சேரத் துடிக்கிறது. ஏய், என்னடி இப்படி அலையிற? வெக்கமா இல்ல? இப்படி அவள் மனம் கேள்வி கேட்கும் போதும் அவனுக்காக ஒரு பாதி ஏங்கவே செய்கிறது. நல்லவனான அவனை தவறாக நினைத்துவிட்ட குற்ற உணர்ச்சிதான் இப்போது அவனுக்காக ஏங்க வைக்கிறதோ? மனம் என்பது குரங்கு போன்று, அது மரம் விட்டு மரம் தாவிக்கொண்டே இருக்கும். யாரோ கூறியது அவள் நினைவுக்கு வந்தது. இவர் மட்டும் கெட்டவனாயிருந்திருந்தா விலகி ஓடியே இருப்பேன். ஆனா இவர் நல்லவராயிருக்கிறதாலதான் நான் இவரை நாடுறேனோ.
அவளை அவளுக்கே புரியவில்லை. மெல்ல தலையை திருப்பி வேதாவை பார்த்தாள். அவன் படுக்கையின் ஒரு ஓரத்தில் விழி மூடி படுத்திருக்கிறான். அவரே தூங்கிட்டாரு. நீ ஏண்டி இப்படி புலம்புற, இப்படி தவிக்கிற? பேசாம தூங்குடி. ஆனா தூக்கம் வர மாட்டேங்குதே, என்ன பண்றது? தலைக்கு வைத்திருந்த தலையணையை எடுத்து கட்டிக்கொண்டு விழிகளை இறுக்கமாக மூடிக்கொண்டாள். எப்போதோ எப்படியோ உறங்கி போனாள் அக்னி. மறுநாள் காலை அக்னி எழும்போது வேதா ஆழ்ந்த உறக்கத்தில் இருந்தான். குளியல் அறைக்கு சென்றவள் முகத்தை கழுகிவிட்டு கண்ணாடியில் முகத்தை பார்க்கும் போதுதான் நெக்லஸ் கழுத்தில் இருப்பதை கண்டு, இத கழட்டணும், மாட்டிப்போம். நெக்லஸை மெல்ல உயர்த்தி பார்த்தாள். சேலையால் நெரித்த அந்த வடு சிவப்பு கோடுகளாக மாறியிருக்கிறது. இதை மறைக்கத்தானே இந்த நெக்லஸோடு அலைய வேண்டியதாக இருக்கிறது. வடுவை மெல்ல வருடினாள். நனைந்த கைப்பட்டதும் எரிகிறது என்றவள் கையை இழுத்து கொண்டாள். சில நிமிடங்களில் குளியல் அறையிலிருந்து அவள் வெளிப்பட அவள் விழிகள் நேற்று மாற்றிய பட்டு சேலை இன்னும் மடித்து வைக்கப்படாமல் ஸ்டாண்டில் தொங்குவதை கண்டது. கால்கள் அதை நோக்கி நடக்க அப்போதுதான் விழிகளை திறந்து சோம்பல் முறித்து எழுந்தான் வேதா. அக்னி ஸ்டாண்டின் அருகில் வந்திருந்தாள். அவளை பார்த்தபடி மெல்ல படுக்கையில் எழுந்து அமர்ந்தவன் சேலையை எடுத்து விரித்து பார்க்கும் அக்னியின் முகம் மாறுவதைக் கண்டு என்னாச்சு என்று முணுமுணுத்தபடியே மெல்ல எட்டி பார்த்தான். சேலை முந்தானை கிழிந்திருக்கிறது. பின் வைத்திருந்த சேலையை அவன் பிடித்து இழுத்ததால் கிழிந்து விட்டது என்பது அவனுக்கு புரிந்தது. அதை அப்படியே போட்டுவிட்டு ரவிக்கையை எடுத்து பார்க்கிறாள். அதுவும் தோள்பட்டையில் கிழிந்திருக்கிறது. அவள் முகத்தில் மெல்லிய வேதனை நிழலாடுவதை கண்டான். சேலை தானே கிழிஞ்சு போச்சு, அதுக்கு ஏன் இவ்வளவு வருத்தம்? அவள் ரவிக்கையை மடித்து வைத்துவிட்டு சேலையையும் மடிக்க ஆரம்பித்தாள். வேதா எழுந்து குளியல் அறைக்கு சென்றான். சேலை ரவிக்கை இரண்டையும் சுவர் அலமாரையில் வைத்துவிட்டு திரும்பியவளின் விழிகள் வேதாவை படுக்கையில் காணாது குளியல் அறையை நோக்கி நீண்டு திரும்பியது. காலை எட்டு மணி. வேதாவின் அப்பா அம்மாவோடு வேதா அக்னி காலை உணவை முடித்தனர். என்னப்பா வேதா, அக்னி கூட்டிட்டு வெளியில எல்லாம் போயிட்டு வரலாம்ல? அவன் அப்பா கேட்டார். இல்லப்பா, பிள்ளைங்களுக்கு எக்ஸாம் ஆரம்பிக்குது, இன்னும் போர்ஷனை நான் முடிக்கல, அதனால எனக்கு லீவ் கிடைக்கல. நான் இன்னைக்கு கண்டிப்பா ஸ்கூல் போயே ஆகணும். பிள்ளைங்க படிப்பு விஷயம், அதுல விளையாட முடியாது. அது மட்டும் இல்ல, நான் கொஞ்ச நாள் வீட்லயே தங்கிக்கலாம்னு நினைக்கிறேன். ஏம்மா? அப்பா அம்மா மெல்லிய அதிர்ச்சியோடு வேதாவை பார்த்தபடி கேட்டனர். அவர்களின் பார்வையில் சந்தேகம். இவன் தான் ஏதாவது கூறிவிட்டானா? அப்பா அம்மாவின் சந்தேக பார்வை தன் மீது என்பதை அவன் புரிந்து கொண்டான். அது வேற ஒண்ணும் இல்ல, நான் டென்த்து டுவெல்த் பிள்ளைங்களுக்கு டியூஷன் எடுக்கிறேன். அவங்க படிப்பு என்னால பாதிக்கப்படக்கூடாதுன்னு நினைக்கிறேன். இந்த நேரத்துல அவங்க வேற டீச்சரை தேடி போக முடியாது. அவங்க எக்ஸாம் முடிகிற வரைக்கும் நான் எங்க வீட்லயே. அவள் இழுக்க, எக்ஸாமுக்கு இன்னும் அஞ்சு ஆறு மாசம் இருக்கேம்மா, அது வரைக்கும் நீ உங்க வீட்லயா தங்க போற?
அம்மாவின் குரலில் தவிப்பு. அவள் பதில் கூறவில்லை. அம்மா, அக்னி வேலைக்கு போட்டும், சாயந்தரம் போய் டியூஷனை எடுக்கட்டும். டியூஷன் முடிஞ்சதும் அவ போன் பண்ணட்டும், நான் போய் அவளை கூட்டிட்டு வரேன். நான் நாலு நாள் ஆபீஸ் லீவ் போட்டிருக்கேன். அந்த நாலு நாளும் இப்படியே எடுத்துட்டு வந்துடுறேன். ஆபீஸ் போக ஆரம்பிச்சுட்டா ஆபீஸ் முடிஞ்சு வரும்போது நான் அக்னியை கூட்டிட்டு வரேன். அக்னி வியப்போடு அவனை பார்த்தாள். அவளை பார்த்த வேதா, நீ சீக்கிரமா ரெடியாகு, நானே உன்னை ஸ்கூல்ல கொண்டு போய் விட்டுடுறேன். இல்ல நான் பஸ் பிடிச்சு போயிடுவேன், உங்களுக்கு எதுக்கு சிரமம்? அதே மாதிரிதான் டியூஷன் முடிஞ்சு நான் வேணா பஸ்லயே வந்துடுறேனே. அது உனக்கு சிரமம், எனக்கு எந்த கஷ்டமும் இல்ல. வீட்டுல கார் இருக்கு, நான் சும்மாதான் வீட்டுல இருக்கேன். ஆபீஸ் போற டைம்லயும் ஆபீஸ் முடிஞ்சு வர்ற வழியில உன்னை கூட்டிட்டு வந்துடுறேன். நீ சீக்கிரம் கிளம்பு. சரிங்க. அவனிடம் இவ்வளவு பணிவாக அவள் பேசுவாள் என்றோ இப்படி பணிந்து போவாள் என்றோ அவள் கனவிலும் நினைக்கவில்லை. அவனோடு சண்டை போட்டுக்கொண்டு ஏதாவது சாக்கு போக்கு சொல்லி இன்றைய வீட்டிற்கு சென்றுவிட வேண்டும் என்று அல்லவா அவள் நினைத்திருந்தாள். ஆனால் இப்போது அனைத்தும் தலைகீழாக நடக்கிறது. நாளைக்கே உங்க வீட்டுக்கு போயிடு என்று கூறியவன் கூட டியூஷன் முடிந்து அவளை கூட்டி வருவதாக கூறுகிறானே. அவள் மனதில் ஏற்பட்ட மாற்றம் போன்று அவன் மனதிலும் மாற்றம் ஏற்பட்டு விட்டதா என்ன? அவள் ஆவலோடு அவன் முகத்தை பார்த்தாள். என்ன பாக்குற? சீக்கிரம் போய் ரெடி ஆயிட்டு வா. சரிங்க. அவள் குழப்பங்களோடு மாடி ஏற ஆரம்பித்தாள். பகுதி பனிரெண்டு நிறைவடைந்தது. பகுதி பதிமூன்றில் உங்களை சந்திக்கும் வரை விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.